வணக்கம். சனி உங்கள் ஜாதகத்தில் வலுத்து இருக்கா? நீங்கள் அந்த சனியை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, பாசிட்டிவாக செயல்படுத்துறதுக்கு நினைக்கிறீங்களா? சனி வலுத்த ஜாதகத்தை உடைய நீங்கள் ஒரு நிறைவான, நிம்மதியான, சுதந்திரமான வாழ்க்கையை வாழ விரும்புகிறீங்களா? அப்போது உங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இதில் சனியோட சந்தோஷமான விடுதலையான இன்னொரு உலகத்தை பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ இதை ஆரம்பத்துலேருந்து ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, அப்போ தான் முழுமையாக புரியும். இதை பார்க்குறது மூலிமா சனி வலுத்த ஜாதகர்கள் இப்படி ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படிப்பட்ட வாய்ப்பு அப்படின்னா, யாருக்கும் தொல்லை தராத, யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாத, நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை ரசித்து ரசித்து எப்படி வாழலாம் அப்படிங்கிறத சொல்லும் இந்த வீடியோ. ஸோ இதை பொறுமையாக கேளுங்க, கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். சனியை கடவுளுக்கு அல்லது இறைக்கு, இயற்கைக்கு பிடித்த குழந்தை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், சொல்லலாம். ஏன் அப்படிங்கிறத கடைசியாக பார்ப்போம். இப்போது நம்ம ரெண்டு விதமான சனி வலுத்த ஜாதகர்களோட வாழ்க்கையை பற்றி பார்ப்போம். ஒன்று, நகரத்தில் பிறந்து நகரத்தில் வளர்ந்து நகரத்திலேயே இறந்து போகிற ஒரு சனி வலுத்த ஜாதகர். அதே மாதிரி ஒரு கிராமத்தில் பிறந்து இயற்கை சூழலில் கொஞ்சம் விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, கிராமத்து மனிதர்கள் அப்படி வாழ்கிற ஒரு மனிதனை பற்றி பார்ப்போம். ஸோ ரெண்டு விதமான மனிதர்கள். இப்போ முதல்ல சனி வலுத்த நகரத்தில், சிட்டியில் பிறந்த ஒரு மனிதனை பற்றி பார்ப்போம். அவர் குழந்தையா இருக்கிறப்போ எல்லாருக்கும் சேம் தான், அப்படியே வளர்ந்து வர்றாரு. விவரம் தெரிய தெரிய கொஞ்சம் ஒரு 10 வயசு 11 வயசு அந்த மாதிரி ஆகிறப்போ விளையாடுறதுல பெருசாக எல்லார் கூடயும் கலந்து ஆரவாரமாக ஆர்ப்பாட்டமாக எதுலேயும் பங்கெடுத்துக்க மாட்டார். அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருப்பார் விளையாடுறத. தான் ஃப்ரெண்ட்ஸு விளையாடுறப்போ கூட ஜாயின் பண்ணி ஓரமாக நின்று வேடிக்கை பார்ப்பார். ஃபீல்டிங் பண்ணுவார், பாலை பொறுக்கி போடுவார். ஒரு பார்க்குக்கு கூப்பிட்டு போனீங்கன்னா கூட அங்கே நின்று யார் யார் வர்றா, என்ன பண்ணுறாங்க, அங்கே பூச்செடி எப்படி இருக்குது, கம்பிகள் எப்படி மாட்டியிருக்கு, தூரி ஆடுறதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றத்தையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் என்ன தான் கிடைக்கும்னு தெரியாது, ஆனால் பார்த்துட்டே இருப்பாங்க. இறங்கி விளையாடி ஜெயிக்கணும் அப்படின்னு ஹெவியாக முயற்சி பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கார்ட்டூன் பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா கார்ட்டூனில் தான் நிறைய கற்பனைகள் இருக்கும், ஒரு ஃபேண்டசி இருக்கும். எல்லா குழந்தைகளுக்கும் ஃபேண்டசி பிடிக்கும். ஆனால் சனி வளர்த்த ஜாதகர்களுக்கு ஃபேண்டசி இன்னும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்களை பார்த்து வியந்து பார்ப்பாங்க. அங்கே அடிச்சிருக்க கலர்களை, ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கிற மார்க்கெட்டு, வீதி தெருவில் போவாங்க. அங்கே எப்படியெல்லாம் ரேட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறத ஆச்சரியமாக பார்ப்பாங்க. கட்டட வேலை பண்ணுறவங்க, ஒரு சர்க்கஸு ஏதாச்சும் விற்று வர்றவங்கள பார்த்துட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஏதாவது கேம் விளையாடிட்டு அமைதியாக ரூம்குள்ளே உட்காந்துருப்பாங்க. ஜன்னல் வழியாக சுற்றியெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டே இருப்பாங்க. மாடிக்கு போய் அங்கே பூச்செடி இருக்கா, யார் யார் வர்றா, இந்த வானத்தை பார்க்குறது, ஃப்ளைட்டு போகிறத பார்க்குறது, இப்படி அமைதியாக அந்த வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். படிப்பில் ஒரு ஆவரேஜாக இருப்பாங்க. ரொம்ப பெஸ்ட்டும் கிடையாது, அடிமட்டத்துக்கும் போக மாட்டாங்க. ஒரு 50லேருந்து 70 மார்க்குள்ளேயே வாங்கிட்டே இருப்பாங்க.
மார்க் வாங்குறத பற்றி பெருசாக ஃபோக்கஸ் இருக்காது. அந்த நகரத்துக்குள்ளே இருக்கிற இடங்களை, ஏரியாக்களை டைம் கிடைக்கும்போது ஒரு ஆச்சரியமாக ஒரு ஆர்வமாக போய் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. சைக்கிளோ இல்லை பழைய பொருட்களோ ஏதோ ஒன்று பார்த்து அதை பயன்படுத்துறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் அதை பெருசாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஏதாவது ஒரு வேலை, ஒரு பொருள் செய்கிறது, ஒரு பெயிண்ட் அடிக்கிறது, இல்லை ஏதாவது வரைகிறது, இல்லை செடிங்களை பராமரிக்கிறது, ஸ்கூலில் சொல்லி விடுற ஏதாவது ப்ராஜெக்டுகளை அழகாக செய்கிறது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லேயே ரொம்ப ஆர்வமாக அதை தொடர்ந்து செய்வாங்க. அடுத்து கொஞ்சம் வளர்ந்த உடனே ஒரு கம்பெனிக்கு போவாங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனியில் இருக்கிறாங்க அப்படின்னா நைட் ஷிஃப்ட் அதிகமாக பார்ப்பாங்க. ஆஃபீஸரு, ஹெச்ஆரு, மேனேஜர் இருக்கிற டயத்தை விட நைட் ஷிஃப்ட்லேயோ இல்லை ஈவினிங்லேயோ இல்லை தனிப்பட்ட ஏரியாவிலேயோ அமைதியாக வேலை பார்க்குறத ரொம்ப விரும்புவாங்க. அந்த நேரங்களில் தான் சுதந்திரமாக உணர்வாங்க. பெஸ்ட் ஆஃப் the employee அப்படிங்கிற மாதிரி வாங்கணும், நல்ல சூப்பர் எம்ப்ளாயி, திறமையான எம்ப்ளாயி அப்படின்ற பேர் வாங்கணும் அப்படின்லாம் இல்லை. வருவாங்க, கொடுக்குற வேலையை பொறுமையாக செய்வாங்க. அங்கேயே அங்கே மிஷினை பார்ப்பாங்க, மெயின்டெனன்ஸை பார்ப்பாங்க, அங்கே இருக்கிற நபர்களோட பேசுவாங்க. சுத்தமாக பொறுப்பு இல்லாமையும் இருக்க மாட்டாங்க. ஆனால் அதே சமயம் இவங்களோட போக்கு பெருசாக கேர் பண்ணாத ஒரு அலட்டிக்காத தன்மையாக தான் இருக்கும். நிறைய பழைய சோறு சாப்பிடுவாங்க, மாமிசம் சாப்பிட விரும்புவாங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷன் லேட் ஆகுது, இன்க்ரிமெண்ட் லேட் ஆகுது, ஹைக்கு தர மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா கம்மியான ப்ரொமோஷன் தான், கம்மியான ஹைக்கு தான் கிடைக்குது, பெருசாக ப்ரொமோஷன் ஆகி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறத அதில் அவ்வளோ ஆர்வம் காட்ட மாட்டாங்க. பட் விருப்பம் இருக்கும், வெளி உலகத்தில் சொல்லிக்கிடுவாங்க. ஆனால் அவங்களோட ஆள் மனசில் விருப்பம் எல்லாமே இருக்கிறது போதும், இந்த போஸ்டிங் போதும் அப்படிங்கிற மாதிரி போதுங்கிற அந்த மனநிலையிலேயே வேலை பார்த்துட்ருப்பாங்க. அதே போல் அவங்க ஏதாவது ஒன்று செய்யணும், அதாவது தொழில் செய்யணுமா இருந்தாலோ இல்லை வேறு ஒரு வேலைக்கு வேறு ஒரு திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் செய்கிறதுக்கோ ஒரு ட்ரீம் இருந்தது அப்படின்னா அதை பற்றி கனவுகள், அதை பற்றி கற்பனைகள் நிறைய செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃப்ரீ டைம்லேயோ வேலை ஒர்க் பார்க்கும்போதோ அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி செஞ்சிடலாம், இப்படி தொழில் செஞ்சிடலாம், வரவங்ககிட்ட இப்படி பேசிடலாம், இவ்வளோ பணம் போட்டுடலாம், இந்த மிஷின் வாங்கிடலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு தன்னோட கற்பனை, தன்னோட தொழில் வேலையை பற்றின கற்பனையிலே இருப்பாங்க. அது நடக்குதோ நடக்கலையோ அதை அடுத்து, பட் இப்படியான பிளானிங், கற்பனை அப்படி ஒரு உலகத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது. அவங்க பாட்டுக்கு யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன, யார் தோத்தா என்ன, யார் ஜெயிச்சா என்ன, எதை பற்றியும் கவலைப்படாமல் அவங்க பாட்டுக்கு ஜாலியாக இருப்பாங்க. ஸோ இப்படியான ஒரு வாழ்க்கையை நகரத்தில் இருக்கிற சனி வளர்த்த ஜாதகர்கள் வாழ வாய்ப்பு அதிகம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பாசிட்டிவான சனி, அதாவது மற்றவங்களோட கம்பேர் பண்ணி போட்டி பொறாமை தாழ்வு மனப்பான்மை படாத சனி, வெற்றி தோல்விக்கு ஓடாத சனி, நிரூபித்து காட்டுறதுக்கு ஓடாத சனி, சுதந்திரமாக நல்ல விதமாக எந்த நிர்பந்தமும் இல்லாத அளவு இருக்கிற ஒரு சனி. இப்படி இருக்கிற சனியை பற்றி தான் நான் பேசுகிறேன். இப்போ கரண்ட்டாக எல்லாரும் இருக்கிற மாதிரியான சனியை பற்றி நான் பேசலை. அவங்களுக்கும் இந்த லைஃபுக்கும் ரொம்ப தூரம். நான் சொல்கிறது சுபத்துவமான இயற்கைக்கு நெருக்கமான சனி, அந்த சனியோட நேச்சர் இருக்கிறவங்கள பற்றி தான் இப்போ நம்ம சொல்கிறது. அதே மாதிரி கிராமத்து சூழலில் சனி வளர்த்த ஜாதகர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் எப்படியான லைஃப்பை வாழ்வார் அப்படிங்கிறத பார்ப்போம். அவர் அதே மாதிரி தான் குழந்தையா இருக்கிறப்போ கொஞ்சம் 5-6 வயசு வரைக்கும் பேரண்ட்ஸ் பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் வளர வளர அவரோட சிந்தனைகள் கூடும், யோசனைகள் பெருகும். அவங்க ஊரில் என்ன மாதிரி விவசாயம் நடக்குது, அந்த விவசாய தோட்டத்துக்குள்ளே போகிறது, அங்கே ஏதாவது திருடி சாப்பிட்றது, காலையிலையும் சாயந்தரத்துலேயும் அந்த கிராமத்து நண்பர்களோட சுற்றி சுற்றி விளையாடுறது, மரத்தில் ஏறி விளையாடுறது, குளத்துல குளிக்கிறது, கபடி விளையாடுறது, கிட்டி விளையாடுறது, டயர் ஓட்டுறது, இப்படி நான் சும்மா ஒரு 90s கிட்ஸை ஞாபகப்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க. இருக்கிற சூழல் அதுதான். ஸோ இப்படி விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்த உடனே ஒரு திருமணமாகியோ அல்லது திருமணத்துக்கு முன்னாடியோ ஒரு விவசாயம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க அந்த தோட்டத்து அளவில் ஒரு சின்னதாக ஒரு காய்கறி பயிர், கொஞ்சம் மரங்க, ஒரு 2 மாடு, 2 கோழி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே அவங்க நேரம் சரியாக இருக்கும். பூச்சியை பார்ப்பாங்க, பூவை பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு மண்ணுக்கடியில் விளையிற காய்கறிகளை அதிகமாக விளைவிப்பாங்க. நீண்ட நாட்களுக்கு பல வருஷமாக இருக்கிற மரத்தை பராமரிப்பாங்க. தண்ணி கட்டுறப்போ, வாய்க்கால் வெட்டுறப்போ அங்கே வர்ற தண்ணியில் இருக்கிற அந்த சகதியிலே விளையாடுவாங்க. பைப் லைன் போடாமல் மடை வாய்க்கால்லையே பாத்தி கட்டியே விவசாயம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த இயற்கை சூழலில் இருக்கிற கலரு, பொருள், அதோட வடிவம், ஒரு பாம்பை பார்த்தா கூட அந்த பாம்போட கலரு, ஒரு பூச்சியை பார்த்தா கூட பூச்சியோட அந்த நளினம், பூச்சியோட மேல் பகுதியில் இருக்கிற அந்த சொரசொரப்பு தன்மை, வழுவழுப்பு, சாணியில் இருக்கிற அந்த நாத்தம், இது எல்லாத்தையுமே ஒரு ரசனையோட அந்த சூழலில் விரும்பி செய்வாங்க. ஒவ்வொன்றையும் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, ஆச்சரியப்படுவாங்க. மழை பெய்கிறப்போ, இடி இடிக்கிறப்போ, ஊரில் ஏதாவது பெரிய பிரச்சனை வர்றப்போ ஒதுங்கி நின்று அமைதியாக என்ன நடக்குதுங்கிற உள்வாங்குதலை தொடர்ந்து செய்வாங்க. ஒதுங்கி நின்று எல்லாத்தையும் கவனித்து உள்வாங்குற செயலில் ஈடுபடுவாங்க. துணின்னு பார்த்தா கூட பெருசாக புது புது துணியாக டிசைன் டிசைனாக ரொம்ப ட்ரெண்டிங் எல்லாம் போட மாட்டாங்க. இருக்கிற துணியில் கொஞ்சம் நல்ல துணி எதுவோ அதை போட்டுட்டு விசேஷத்துக்கு போவாங்க. பெருசாக புதுசாக புது புது பொருட்களை வாங்குறது, அதிகமான செலவுகள் செஞ்சு ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு மினிமலிசமாக எது தேவையோ அதை மட்டும் செஞ்சுட்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறது, விளையாடுறது, விவசாயம் பண்ணுறது, வேலை பார்க்குறது, இப்படின்னு அந்த உறவுகளுக்குள்ளேயே, நண்பர்களுக்குள்ளேயே, அந்த இயற்கை சூழலுக்குள்ளேயே வாழ்ந்துட்டுருப்பாங்க. சஸ்டைனபிள் வாழ்க்கை, தற்சார்பு வாழ்க்கையை முடிஞ்ச அளவு கடைபிடிக்கிற ஒரு இயல்பு தான் சனியோட இயல்பு. அதே மாதிரி இந்த மினிமலிசம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கடைபிடிக்கிறதுக்கு மிகச்சிறந்த ஒரு கிரக காரகத்துவம் இந்த சனி தான். ஸோ இப்படியான வாழ்க்கை வாழ்ந்து நிறைவாகிற ஒரு தன்மை தான் சனி பாசிட்டிவாக இருக்கிற ஒரு நபருக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியும் அவங்க வாழலாம். இப்போ நம்ம மொத சொன்ன விதிக்கு வரலாம். இயற்கைக்கு பிடிச்ச குழந்தை, இயற்கையோட விதிக்கு ஒத்து போகிற மாதிரியான ஒரு நேச்சர் சனியோட நேச்சர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது ஏன் சொன்னோம் அப்படின்னா, நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள். நேச்சர் நம்மளை படைச்சது எதுக்கு? பிறந்து வாழ்ந்து இருக்கிற சூழல்களை, இருக்கிற செயல்களை, இருக்கிற நபர்களோட செயல்பட்டு தேடி கற்றுக்கிட்டு அனுபவித்து அனுபவித்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி மற்றவங்க கூட ஷேர் பண்ணி வேலை, தொழில், குழந்தை, கல்யாணம் அப்படின்னு வாழ்ந்து முடித்து நிறைவாகி போகிறதுக்கு தான் பிறந்தோம். ஸோ இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கிறப்போ இப்போ நம்ம இந்த சனி பாசிட்டிவாக வளர்த்த ஜாதகர்களுக்கு சொன்ன வாழ்க்கை முறையில் என்ன குறை வந்துச்சு? ஆஸ் யூஷுவல் பிறந்தாங்க, சுச்சுவேஷனில் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்தாங்க, ஆச்சரியப்பட்டாங்க, உணர்ந்தாங்க, அதோட இணைஞ்சு செயல்பட்டாங்க, பெருசாக யாரையும் தொந்தரவு பண்ணல, பெருசாக நிரூபித்து காட்டல, பெருசாக ப்ரூஃப் பண்ணலை, தன்னோட அதிகாரத்தை தன்னோட சுய வெறுப்பை ரொம்ப மற்றவங்க மேலே திணிக்கலை, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எப்பயாவது ஒரு சில டைமில் ஒரு ஆர்வம் வந்து ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும், அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து தேடி ஏதாவது ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சி அது சூப்பராக வந்தோடனே, இங்கே பாருங்கள் நான் இப்படி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், இப்படி ஒரு செஞ்சுருக்கேன், அது விவசாயத்துலேயோ தொழிலையோ இல்லை ஏதோ ஒன்றில் இப்படி ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள் அப்படின்னு சமூகத்துலேயோ இல்லை கூட இருக்கவங்ககிட்டயோ இல்லை உறவினர்கள்கிட்டயோ காட்டும்போது அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு, அட முட்டாளி, இதை போய் யாராவது செய்வாங்களா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை வச்சு என்ன கிடைக்க போகுது, இதனால் என்ன பெருமை உனக்கு வந்துட போகுது அப்படின்னு ஏதாவது ஒரு கேவலமாக இதெல்லாம் இவெல்லாம் ஒரு ஆள், இதெல்லாம் ஒன்று பண்ணிட்டான்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்கிற மாதிரி கம்பேரிட்டிவாக நெகட்டிவாக சமூகத்திட்டருந்து பேரை வாங்கி ஒரு தாழ்வு மனப்பான்மையாவோ ஒரு நெகட்டிவாகவோ ஃபீல் பண்ணி என்ன இது நம்மளை இது இப்படி சொல்லிட்டாங்கன்னு வருத்தப்பட்டு, ஆத்தாடி இவங்க இது வேணவே வேணாம், நம்ம பாட்டுக்கு நம்ம உலகத்தில் இருக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு பழையபடி இயல்பாக நார்மலாக பிடிச்ச வாழ்க்கைக்குள்ளே போய் அவங்க அவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்படி தான் சனி வளர்த்தவர்கள் வாழ்கிறாங்க. இது நிறைவான வாழ்க்கை தான், இயற்கைக்கு நெருக்கமான வாழ்க்கை தான். ஸோ இதில் என்ன குறை? இதில் என்ன குறைன்னா, நம்ம மாதிரி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஓடலை, ஜெயிக்கணும்னு சொல்லி ஓடலை, நிரூபித்து காட்டணும்னு சொல்லி ஓடலை. இது ஒன்று தான் குறை. இப்போது இதில் இவங்க வேறு என்ன பண்ணலை? சந்தோஷமாக இல்லையா, தொழில் பண்ணலையா, வேலை பண்ணலையா, எல்லா விஷயத்தையும் பார்க்கலையா, உணரலையா, ஃப்ரெண்டுகளோட விளையாடலையா, திருமணம் பண்ணலையா, அதெல்லாமே பண்ணியிருப்பாங்க. சனி நேச்சர் இருக்கிறவங்க அப்பப்போ குடிப்பாங்க, அப்பப்போ மாமிசம் சாப்பிடுவாங்க, அப்பப்போ புகைப்பாங்க, அப்பப்போ காமத்துலேயும் இருப்பாங்க. ஸோ எல்லாமே இருக்கும். ஆனால் அதில் எல்லாத்துலேயுமே பெருசாக அதுலேயே சிக்கி போகிற மாதிரி, அதுலேயே பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்து அதை போட்டு பாடாப்படுத்துறதெல்லாம் இல்லாமல் ஒரு தேவையானப்போ அப்பப்போ இருந்துட்டு அதை அப்படியே விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுவாங்க. ஸோ சனி வலுத்த ஜாதகர்கள் இப்படியான லைஃபும் வாழ்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இதில் எந்த ஒரு நெகட்டிவான தன்மையும் இருக்காது. வந்தாலும் அது பாட்டு கடந்து போயிட்டே இருக்கும். நெகட்டிவ் இல்லை, நெகட்டிவாக இருக்கக்கூடாது, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ரூலெல்லாம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அதுவுமே வரும், அதை கடந்து போகணும் அப்படிங்கிறது தான் நேச்சர். ஸோ அந்த இயல்பு தான் இப்போ சொன்ன பாசிட்டிவாக இருக்கிற சனி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். இது கிராமத்தில் தான் இருக்கணும், நகரத்தில் தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்கள் சூழலுக்கு உங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இயல்பாக யாரையும் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிற சூழலை கிரகிச்சுக்கிட்டு, அங்கே இருக்கிற பொருளை பார்த்துக்கிட்டு, அங்கே இருக்கிற நபர்களோட உறவாடிக்கிட்டு, இயற்கையோடு இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இப்படியும் வாழ முடியும், வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் ஒரு மனிதன் வாழணும். ஸோ சனியை பாசிட்டிவாக செயல்படுத்த ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்படியான நிறைவான, சந்தோஷமான, இயற்கைக்கு நெருக்கமான, ஆழமான வாழ்க்கையை வாழ முடியும். அதை நோக்கி நீங்கள் போகணும் அப்படிங்கிறது என்னோட ஆழமான விருப்பம், வேண்டுகோள். இந்த வீடியோவில் உங்கள் டவுட்டுகள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் ஜாதகத்தில் தொழில், வேலை, எக்கனாமிக் இந்த மூணுக்கும் சம்மந்தப்பட்ட எல்லா கிரகத்தோட எக்ஸ்பிளனேஷன், டீட்டெயில்டு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் தேவை அப்படின்னா அதை நம்ம பிடிஎஃபாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இல்லை வெறுமனே கரியர் கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே அதையுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.